ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome back to story joy of Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அன்டைமேட் எபிசோடு எயிட் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா எபிசோடு எயிட்டில் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஸோ எப்படின்னா இந்த எபிசோடு வந்து ஐம்பது எபிசோடு இருக்கு, நம்ம ஒவ்வொரு எபிசோடும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வீடியோ நல்லா என்ஜாய் தான் சூப்பராக இருக்குது, நல்லா க்ரேஸியாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்க ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது Weiyuxan three அப்படின்ட்டு. ஸோ அதை அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நம்மளே திரு திருன்னு முழிக்கும் போது என்ன ஆகுது, Weiyuxan வந்து வெண்ணின்னு போகிறான். அது எதுக்கான நான் ஊருக்கு போகிறான்னு சொல்கிறதுக்கு கிளம்புறதுக்கு போகிறான். ரூம் போகும்போது வெண்ணின்னு இல்லை, பென்னின்னு ஃபுல்லாக யாருமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, காட்டுக்குள்ளே முயல்குட்டியோட பேசிகிட்டு இருக்கும் போது அந்த சமயத்தில் முயல்குட்டியோட லான்சானையா எப்படி காணோம், லான்சானை எங்கே போயிட்டு அவனும் நான் ஆளை பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறான். முயல்குட்டி கூட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது தான் ஏதோ புதுசாக கண்டுபிடிக்கிற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போன எபிசோடு நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ தான் கண்டினியூ ஆகுது. ஸோ இப்போ வேறு விஷயம் அதெல்லாம் கண்டுபிடிச்சும் போது கரெக்டாக அவங்க அண்ணன் அக்கா அண்ணன் அக்காவும் வந்துடுறாங்க. அவங்களும் முயல் கொடுக்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ வள வளனால நான் பேச முடியாது. ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. முயல் கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து லேட் ஆகுது, நம்ம போய் ஆகணும், நம்ம ஊருக்கு போய் ஆகணும் அப்படின்ட்டு அவங்க அக்கா சொல்லிட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் வேஷனும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நானும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போயிடறான். லாஸ்ட் வரா முயல் குட்டி பார்த்துட்டு நானும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு தனி இடத்துக்கு போயிட்டு இருக்கலாம். அந்த தடவை அவங்க லாஸ்டானோட அண்ணன் ஒரு தீவிரமாக தியானம் பண்ணிட்டு இருக்கா. அவங்க வந்து ஒரு வில்லன் வராரு. அவர் சிக்கப்பு தட்டி ஒரு தலைவரோட பையன், அவர் மாஸ் வில்லன். இவன் வந்து கெட்ட தீய சக்தி அழிக்கிறதுக்கு கெட்ட தீய சக்தி அதான் இருக்கிறதுக்கு இவர் வராரு. அந்த கல் தேடுறதுக்கு தான் இவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கல் மிஸ் ஆயிருக்கு, அதான் லேங்கச்சியோட கூட இருக்குது அந்த கல். அந்த கல் எதுக்காக இந்த கல் பற்றி யாராவது தெரியுமாங்கிற விசாரிக்க வந்திருக்கிறான். அந்த சமயத்தில் அவங்க அண்ணா வந்து எது பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவன் அவங்க கண்டுப்பாங்க. லேவாஞ்சி அப்படின்னு பார்த்து ஜாக்கிரதையாக இருக்க சொல். அப்போ விஷயம் நான் வந்து ஒரு வேட்டைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சிருக்கோம். அவன் அண்ணன் பார்த்து கடுப்பாயி நானும் போகிறேன்னு சொல்லி அவங்க அப்பா வேண்டாம் இரு, நீ வேற ஊருக்கு போ அப்படிங்கும் போது வெண்ணி இருக்கிற அந்த இடத்துல போகிறான். அந்த இடத்துல லேவாஞ்சி போகும்போது கரெக்டாக பால் வீசும்போது அந்த பால் இதை ஒரு பழம் வீசும்போது கேஷ் பிடிக்கிறான். அந்த இடத்துல நம்ம ஹீரோ வராரு, அதாவது வேவிஷன் வராரு. இவங்க தான் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க, பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம க இந்த தலைவர் இருக்கிறாரு, இவரு தான் மாஸ் வில்லன். நம்ம வில்லன் என்ன பண்ணுறாரு, இந்த பறவை விட்டுட்டு அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. அந்த பறவை வந்து இது பார்க்கும்போது பெண்ணி நீங்கள் பண்ணுறது சரியில்லை அப்படிங்கும்போது தேவசனை வந்து லாஸ்ட்டாக நெருப்பா பெருமையா போ அப்படிங்கும்போது நம்ம மந்திர ஒரு கயிறு வச்சு அதை இருக்கலாம். அந்த கயிறு வந்து இந்த சூப்பராக இருக்குது, என்ன பேர் இருக்கலாங்கும் போது யோசிச்சுட்டு விளையாண்டு இது வா இது நேரம் இல்லைங்கும் போது அந்த பையன் வந்து ஒரு திசையை காட்டுது. அந்த இடத்துல மேலே ஒரு பறவை போகுது பார்க்குறாங்க.
ஒரு கிராமத்துக்குள்ள வராங்க. அந்த கிராமத்துக்குள்ள நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அழகான நிறைய விஷயங்கள் வேவிஷன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல பின்னால் ஒரு முகமூடி போட்டு வேவிஷனை வந்து லேசனை பயந்து விடுறா. அதே முகமூடி போட்டு பாயசனும் வேவிஷனை பயந்து விடுறா. ஏன் வேவிஷன் நீங்க மட்டும் ஏன் பார்த்து பயந்து விடுறீங்களா அப்படின்ட்டு பயப்பட்டு இருக்கலாம். இவன் வந்து ஜாலியாக பேசிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து ஊருக்குள்ள ஒரு கூட்டமாக இருக்கு. அந்த சமயத்துல இவன் வந்து தாமத்தை கொடுத்து காட்டும் போது நம்ம ஜியாந்தின் வந்து திடீர்னு வெளியே வர யாரும் தெரியாம பார்க்கும்போது அதுக்கு அடுத்து அவங்க அக்கா வந்துடுறாங்க. இரு அப்படிங்கும் போது நீ பார்த்து பொறுமையா போயிட்டு வா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கும்போது சரி அக்கா அப்படின்னு சொல்லி அவனை போறான். அவன் தம்பி தேடுறதுக்கு வேண்டி பார்த்து போயிட்டு இருக்கிறான். அந்த சமயத்துல இந்த ஊர்ல நிறைய விஷயங்கள சுவாரஸ்யமான விஷயம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள ஜனங்கள்லாம் கூட்டமா இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஃப்ளவர் வந்து ஒரு அழகான ஃப்ளவர் வந்து அது போ ஒரு மணி பொண்ணு வந்து வச்சுட்டு அதை பார்க்கறதுக்கு எல்லாம் ஆசையா இருக்குன்னு வேவிஷன் லேசான் எடுத்துட்டு போவான். அவன் ஒரு ஆளுக்கிட்ட கேட்கும் போது இது வந்து வித்தியாசமா இருக்கும் அப்படின்ட்டு அவன் பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது தான் மேலே திடீர்னு அழகா ஒரு பேப்பர்ஸ்ல வந்து பறக்குது. அது பார்த்து தான் இவரு ரெண்டு பேரும் எல்லாம் சாகாயி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேலே ஆச்சரியமா பார்க்குறாங்க. அது வேவிஷன் லான்சான் எல்லாருமே மேலே வந்து ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல அங்கே எல்லாம் சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஒரு வந்து சரி காப்பில் இவரு என்ன பண்றாங்க, நம்ம வாய்ஷன் வந்து இவரு அழகா இருக்கிறாரு, கம்பீரமா இருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம லான்சான் பாட்டி இவர் பேசிட்டு இருக்கிறார். ஆமா ஆமா வேவிஷன் அதே தான் சொல்றார், வேவிஷன் அழகா தான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சைடு இந்த பையன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து காக்கா வந்து அவங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. காக்கா அவங்க முடியாது, கழுதை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு பூவெல்லாம், அதாவது ஒரு பூக்காரி வீட்டில் போய் அந்த பொண்ணு வீட்டில் போய் அங்கே ஒரு க அந்த பறவை வந்து இருக்குது இல்லையா, அந்த ஈகை பார்க்கும்போது தான் இருக்குது இவன் வந்திருக்கிறான்னு. இவன் தான் அந்த பூவெல்லாம் அழகான பூவெல்லாம் பத்தி வச்சுட்டு போகிறான். அந்த பொண்ணோட வீட்டில் வந்து பத்து வச்சுட்டு போகிறான். அந்த பொண்ணு வீட்டில் வந்து பத்து வச்சுட்டு போகும்போது ஏதோ பேத்தி பேசிட்டு இருக்கும்போது கடைசியில் அவங்க மூணு பேர் வெளியே வரும்போது ஒரு வயசான பாட்டியம்மா பார்க்குறாங்க. எதுக்குன்னா அவங்க தங்குற இடத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நைட்டு யா யாத்திரையில தங்குறதுக்கு வேண்டி அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. இந்த சமயத்தில் நைட்டு தங்குற வேண்டி பார்க்கும்போது இவன் வந்து இவன் வெஞ்சன் வந்து பார்த்துட்டே இருக்கிறான். ஒவ்வொரு விஷயம் அந்த கல் வச்சு பார்க்கும்போது நம்ம கூட ஒரு கூட்டம் பண்ணுவோம்னா அந்த பெண்ணினோட அவன் வந்து இங்கே பாருங்க ஐயா வந்து உங்களை பத்திரமா அது பத்திரமா இருக்க சொன்னாரு, நீ எதுக்கு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்கிறோம், உனக்கு வேலை வேலையே இல்லையா, அது எதுக்கு அவன் ஃபாலோ பண்ணுற, நீ அவங்களை காப்பாத்துறிய அப்படின்னு பார்த்து உங்க குடும்பத்துக்கு என்ன கதி ஆகும் போதுன்னு சொல்லி அவன் பார்க்கும்போது தெரியுது, நீ பண்ணுறது சரியில்லை, அப்போ நான் வேற மாதிரி காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டி பேசிட்டு போது அவன் கடுப்பாகிறான் வெண்ணின். அதுக்கப்புறம் தான் அந்த சிலையை அந்த மந்திரம் கட்டி வச்சுட்டாங்களா எபிசோட் டூவில், அந்த மந்திரம் தான் அவங்க அழிச்சு விட்டு போயிடுறாங்க. அந்த சிலையை நகர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்க கொஞ்சம் சிரிக்குது அந்த சிலை, அவனும் சிரிச்சுட்டு போயிடான். அதுக்கப்புறம் பெண்ணின் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறா. அந்த சமயத்தில் சியாச்சின் வரா. சியாச்சின் வரும்போது சின்ன சண்டை ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் எனக்கு சாப்பாடு போடுங்க, அவங்க சாப்பாடு போடுங்க, மாட்டி மாட்டி சண்டை ஆரம்பிக்கும் போது அவள் பெண்ணின் எடுத்துட்டு அவன் என்ன பண்றான்னா கொஞ்சம் என்ன பண்ற, நீ பண்ற சரியில்லை, என்ன வெண்ணின் அப்படிங்கிறா. அவள் கொஞ்சம் இழுத்துட்டு அவள் என்ன பண்றா பாத்தீங்கன்னா வேவுக்கு ஆபத்துங்கிற சொல்லும்போது நான் போக சீக்கிரம் அப்படிங்கும்போது அவள் போயிடறான். அதுக்கப்புறம் அவங்க இவங்க வரும்போது ஒரு பாட்டி அம்மா என்னை கொன்று சீக்கிரமா அழிச்சிரு, என்னை இருக்காத அப்படின்ட்டு சொல்லி அவனை பாட்டி அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்ககிட்ட பேச பேசும்போது அது கேட்கல, இவங்க ஏதோ ஆபத்து இருக்குது அப்படின்னு அவங்களும் லேசாக படுறாங்க. வேஷன் இங்கே படுக்கிறதுக்கு ரூம் இருக்குதா இருக்குதான்னு அவனும் கேட்டுட்டு இருக்கிறான். அங்கே தங்குறதுக்கு இருக்குதா அப்படின்னு பாட்டி அம்மா வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த சமயத்தை தான் நடக்குது. பாட்டி அம்மா வந்து ஒவ்வொரு கூட்டிகிட்டு போயிருக்கும்போது இந்த வேஷன் நினைக்கிறேன் இந்த இடத்து சரியில்லை, சரி பண்ணல, எனக்கு தங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறான். பாட்டி அம்மா எந்த ஏரியா அப்படிங்கும் போது இது இது என்னை கொன்று என்னை கொன்று அந்த ஆவி அந்த கட்டுப்பாடத்தில் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த மலையில தான் அவங்க தங்க போகிறாங்க. அந்த மலைக்குள்ள வந்துட்டாங்க. அந்த மலைக்குள்ள வரும்போது ஸோ இதுக்குள்ள ஒரு சிலை இருக்குது, டான்ஸ் ஆடுற சிலை. அந்த சிலை தான் அந்த சிலை ஒரு பயங்கரமான டிஎஸ்டியோட சிலை. அங்கே வந்து வந்து சிலை பார்க்க அந்த சிலைக்கு எந்த ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குதா, ஏதோ ஸ்டோரி இருக்குதா, இதுக்கு முன்னாடி அது வரலாறு என்ன, இது வாழ்ந்த வரலாறு என்ன, அதெல்லாம் பார்க்கும்போது கேட்டுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒரு வயசானவர் வர்றாரு. இங்கே பாருங்க, இங்கே தங்குற மாதிரி இருந்தால் தங்குங்க, இங்கே இந்த இடத்துல ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டோரிஸ்லாம் பயங்கரமாக இருக்க போகுது நண்பர்களே. ஸோ ஸ்டோரிஸ்லாம் பயங்கரமாக இருக்கும் போது இவங்க நிறைய விஷயங்கள் கேட்கலாம். வேஷன் வந்து ஸோ இந்த இந்த சிலை எப்படி அந்த கல் ஏற்றுறது இதெல்லாம் பார்த்துக்கலாம். அந்த கல் யாரு கல்லுன்னா இவன் பெண்ணின் பேர், அந்த பெண்ணினோட பேர் இருக்குது. ஏன்னா வந்து அந்த இடத்துல அந்த கல் வந்து அமைச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த கல் பார்த்துட்டு இருக்கும்போது டான்ஸ் ஆன யோசிக்கணும் வேஷம் போயிடலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து அந்த தங்கறதுக்கு அந்த பாட்டி அம்மா வந்து நெருப்பு காத்துருக்கு அந்த குச்சி கொண்டு வந்து போட்டுறாங்க. இதை பார்த்துட்டு வேஷன் வந்து தங்கிக்க பாட்டி அம்மா சொல்லும் போது அவனு போயிடான். அவ்வளோதான். அந்த பாட்டி அம்மா போனது இவங்க நைட்டு நைட் ஆயிடுச்சு. இவங்க தங்குறாங்க. நைட்டு தங்கிட்டு இருக்கும்போது என்னன்னா திடீர்னு சடனாக வந்து ஒரு கெட்ட கனவு வருது. அந்த கெட்ட கனவு தான் என்னன்னா இவன் வந்து ஒரு கெட்ட கனவு கண்டுறான். அங்கே இருக்கும்போது ஏதோ ஆபத்து மாதிரி கனவு கண்டுறான். அதை பார்த்துட்டு இவன் பயந்துட்டு ஸோ கனவு கெட்ட கனவு வந்து அப்படின்னு சொல்லி அதை போப்பா அப்படிங்கும் போது அது சிலையெல்லாம் நகர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க என்ன பண்ணி பார்த்துட்டாங்க, அந்த சிலையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணவே முடியலை. அந்த சிலை வந்து இவங்க என்னதான் ஆயிடுச்சு இந்த சிலைக்கு அப்படிங்கும்போது வேவிஷன் லேண்ட்ஸை மாட்டி மாட்டி அந்த சிலையை கட்டுப்பாடு கொண்டு வராங்க. ஆனால் கொஞ்சம் கூட மாற்றமும் முடியல. அந்த சிலைக்கு ஒரு ஸ்டாப் பண்ணுறக்கு ஒரு வைத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த சிலையை பற்றி சுவாரஸ்யமான இதுதான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ அந்த எபிசோடு வந்து சிலையை கட்டுப்பாடில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. இது வந்து இந்த மேஜிக் கயிறால், அதாவது மந்திர கயிறால் வச்சு பார்க்குறாங்க. அந்த சிலையை கட்டுப்பாடவே முடியல. ஸோ சிலையை கட்டுப்பாட முடியல. அந்த நேரம் பார்த்து ஒரு பூ பூஞ்சி, அதாவது நைட்டில் நடு மாற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மந்திரம் இது பண்ணி. ஸோ அதை வந்து இந்த இவங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிலையை கட்டுப்பாடு கட்டுப்படாமல் அந்த சிலை மூலயமா அந்த கட்டுப்பாடத்தை ஜனங்கள்ல இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க மனுஷனுங்க சாப்பிட்றது. ஸோ ஷோமி அப்படின்னு சொல்லுவாங்க இவங்கெல்லாம். ஸோ அந்த நோ இவங்கெல்லாம் வந்து இந்த இவங்ககிட்ட போகும்போது இதோ அந்த சிலையை பற்றி தான் தாக்கி இருக்கவங்களாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது பயங்கரமாக ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களாம் நிறையா பேசிட்டு இருக்கும்போது கடவுளை கடவுளை காப்பாற்று அப்படின்னு வாய்ஸ்னு போய் பின்னால் போய் ஒடிச்சிடாப்புல. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமான விஷயங்களை நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் அவங்களால தடுத்த முடியல. அப்புறம் மந்திரம் போட்டு பார்த்தா வேஷம் கொடுத்தனா அதுக்கு முடியல. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கருடன், அதாவது பார்த்தீங்கன்னா கருடன் சொல்ல முடியாது, அதாவது ஒரு அந்த இது மாதிரி சொல்லலாம். அதாவது அந்த கழுதை வந்து ப பறந்துட்டே இருக்குது. அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு. இதோட முடியுது இந்த எபிசோடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye guys.